அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சிகளில் புகழ் கேடு அண்ட் விரயம் தவிர்க்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சிகளில் புகழ் கேடு அண்டு விரயம் தவிர்க்க அவனருள் தேவை. இப்போ உங்களுக்கு இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், முயற்சிகளில் ரொம்ப கவனம் வர வச்சுக்கணும். உங்கள் முயற்சி வழியாக ஒரு புகழ் கேடுன்னா that is உங்கள் மேலே இருந்த அபிப்பிராயம் இறங்கிறது, மரியாதை குறைவான விஷயங்கள் நடக்கிறது, இல்லை வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக உங்கள் முயற்சிகள் மாறுவது, அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ ரொம்ப நிதானமாக செயல்படணும். ஏன்னா இப்போ தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு மூன்றாம் இடம் வலுக்குது. மூன்றாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறார் அண்டு ஆறாம் இடத்ததிபதியும் சேர்ந்திருக்கிறார். ஆறு பதினொன்று கூடையவன். அப்போ பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது பிஹேவ் பண்ணி, பேராசையோட பிஹேவ் பண்ணி தேவையில்லாமல் புகழ் கேட மரியாதை குறைவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு யோகாதிபதியான அந்த செவ்வாயும் மூணாம் இடத்துல இருந்தாலும் அவனும் அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால விரயங்கள், வெட்டி அலைச்சல், வீண் விரயம் மாதிரி உங்கள் முயற்சிகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்துச்சுன்னா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். உங்களுக்கு லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதால இந்த மரியாதை புகழ்கேடு வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்து குடையவனாக அவர் இருந்தாலும் நீங்கள் ஐந்து குடையவங்க மூணில் இருக்கிறப்ப உங்களை பெருசாக நினச்சிக்கிட்டு நம்ம நீங்கள் நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சொன்னால் கேட்டுருவாங்க எல்லாரும் அப்படின்ட்டு அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு நம்பிக்கை வரும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. ஆனால் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், நாலாம் இடத்துல இருக்கார். ஸோ ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. ஏன்னா நாலில் இருக்கக்கூடிய சூரியன் கிட்டத்தட்ட உச்ச உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால அந்த வலிமையாக இருப்பார். ஆன்ம சாதனை பண்ண தேவையில்லாமல் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ண மாட்டீங்க, தேவையற்ற முயற்சிகள் பண்ண மாட்டீங்க. இப்போதைக்கு கொஞ்சம் நேரம் நல்லா இல்லை பார்த்து செய்வோன் இருப்பீங்க. இல்லை தவிர்க்க முடியாமல் அந்த சுச்சுவேஷன் அந்த வேலை வருது அப்படின்னாலும் அதை லாபகமாக அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு ரொம்ப ஸ்மூத்தாக தன்னடக்கமாக அந்த உங்கள், ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி தனுசு லக்னம் தனுசு ராசி ஒன்பதாவது ரா ராசியாக வருது. உங்களுக்கு தன்னை அப்படி பெரிய ஆளுன்னு நினைக்கக்கூடிய தன்மை, தற்பெருமை அதிகமாக இருக்கும். அது மாதிரிலாம் இந்த மாதம் பிஹேவ் பண்ணிங்கன்னாக்கா நிச்சயம் புகழ் கேடு மரியாதை குறைவும் கண்டிப்பாக வரும். பார்த்துக்கணும், அடக்கி வாச்சிக்கணும். நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது எல்லாம் அது அந்த மாதிரி ஒரு தன்மையை வச்சுக்கணும். இல்லாட்டி இந்த சுக்கிரன் ஒன்று நாலு இருபத்தி நாலு வரைக்கும் மூணாம் இடத்துல இருக்கிறவர் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து பெரிய அளவு லாபம் கிடைக்கும்னு செயல்பட வச்சு சிக்கலை ஏற்படுத்திடுவார். ஒன்று நாலு இருபத்தி நாலுக்கு அப்புறம் உச்ச வீட்டுக்கு போயிடுவார். அப்போ பகை விரோதம் பிரச்சனைகள் வலுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்மூத்தாக பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் பகை விரோதம் பிரச்சனைகளுக்கு பதிலாக காரிய வெற்றியும் பேராசையான விஷயங்களும் நடக்கிற மாதிரி வரும். அப்படி அடக்கி வாசிக்கிறது, ஓ தன்னை ஒரு பெருமையாக தற்பெருமையாக தான் ஒரு பெரிய ஆள், அறிவாளி, சிறந்தவன், ரொம்ப நல்லவன், நீங்களாம் அப்படி நினைக்கிறதே தப்பு. அப்படி நினைக்கிறதே பெரிய அறியாமை. ஏன்னா குரு பகவான் அப்படி தான் நினைக்க வைப்பார். குரு அறிவாளி, அதனால் அப்படி தோணும். ஆனால் ஜெயிக்கிறது இல்லையே. உலகியல் வாழ்க்கையில் புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்கன்னு பல பல வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். நம்ம எல்லாம் கடவுள் செயல், இந்த அறிவை கொடுத்ததே அவன் தான், அந்த தேடுதல் அந்த ஆர்வத்தை கொடுத்ததே அவன்தான், புத்தியை தூண்டுவதே அவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வாசிச்சுட்டு ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தாங்க மரியாதை அந்தஸ்து சொந்த பந்தங்கள் வழியாலாம் சிக்கல் வராமல் காப்பாற்றிக்கலாம். இல்லாட்டி அதற்கு போராடக்கூடிய இதாக போயிடும். நாலு பேருக்கு சொல்லுக்கிடமாக என்ன இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு ஏதாவது சொல்கிறது, இது கூட தெரியாதான்னு வேலை தொழில் இடத்துல திட்டு வாங்கிறது, இப்படிலாம் ஒரு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால தான் புகழ் கேடு மரியாதை தவிர்க்க அவனருள் தேவைன்ட்ட அப்படி ஒரு நெருக்கடிகள் பிரச்சனைகள் வரும். அப்போ முயற்சியில் கவனமாக இருக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறப்ப சிக்கல் பிரச்சனைகள் வரும், லாப இழப்பு வந்துடும்.
இதே அடக்கி வாசிச்சிங்க அப்படின்னாக்கா அது அப்படியே நல்லதாக மாறிடும், வெற்றி லாபமாக வரும்னு சொல்லியிருக்கேன், மனசில் வச்சுக்கணும். அண்டு குரு பகவானும் ஐந்தாம் இடத்துலேருந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் உங்கள் வித்தை திறமை வழியாக. ஆனால் நீங்கள் அடக்கி வாசிக்கிறப்ப தான் எல்லாம் அவன் செயல்னு சொல்லிட்டு ஆன்ம சாதனை பண்ணிட்டு இந்த முயற்சிகள் பண்ணுறப்ப தான் உங்கள் வித்தை திறமை ப்ராப்பராக வெளிப்படுவோம், அந்த நிபுணத்துவமும் வரும். ஏன்னா பாதகாதிபதி ஏழு பத்து கூடைய அந்த புதன் நீச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மூணு வரைக்குமே நீச்சகதியில் தான் இருப்பார். அப்புறம் இருபத்தி ஏழு மூணு அன்று இடப்பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு வருவார். அப்பயும் அவர் பெருசாக வலிமையாக இருப்பாரா அப்படின்னா இருக்க மாட்டார், அஸ்தங்கதமாக இருப்பார். ஒன் ஆர் டூ டேஸ்லேயும் வக்ரமாவார். இந்த புதன் யாரை குறிக்குது? மற்றவங்க, சூழல், பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், தொழில், வேலை, அதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணும். வேலை தொழில் ரீதியாக இதெல்லாம் ஒரு சின்ன மாற்றம், நன்மை நடக்கும் போல் இருக்கே, நம்ம சொல்கிறத கேட்பாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. மேலதிகாரிகளாக இருக்கட்டும், பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப அந்தளவுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. நீங்கள் உங்கள் ஈகோவை, உங்கள் நான் சிறந்தவன் நல்லவங்கிற அந்த எண்ணத்தை டோட்டலாக இந்த மாதம் ஒழித்து விட வேண்டும். அப்போ தான் ஏதாவது நன்மை பார்க்கலாம். ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னா பத்து நாலு இருபத்தி நாலு அன்று அந்த வக்ரகதியிலேயே பயணித்து மீண்டும் நீச்ச வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் அங்கே என்ன ஆகிறார்னா நீச்ச பங்கம் ஆகிறார். ஏன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே ஆறு பதினொன்று கூடிய அந்த சுக்கிரன் உங்கள் அந்த நாலாம் இடத்துல உச்சமாக இருப்பார். ஸோ அப்போ இவர் நீச்ச வீட்டுக்கு போகிறப்ப அந்த வீட்டில் ஒரு உச்சக்கோள் இருந்தால் இது நீச்ச பங்கமாயிடும். அப்போ மற்றவங்க பார்ட்னர்ஸ், சூழல், வேலை, தொழில் ரீதியாக அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை நடக்கும். நீங்கள் நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கலை அப்படின்னாக்கா மற்றவங்க சூழல் அவங்க தான் ஜெயிப்பார்கள். உங்கள் அந்தஸ்து மரியாதைக்கு நீங்கள் போராட வேண்டியிருக்கும். மற்றவங்களை இணைத்து கொண்டாதான் நல்லா இருக்கும். இல்லாட்டி பாதகங்கள், பிரச்சனைகள், கெட்ட பேர், என்ன படிச்சிருக்காங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, கொஞ்சம் கூட இந்த குருன்னா அறிவாள் இல்லைங்களா, அறிவே இல்லாத மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கெட்ட பேர் வர்றது. தொழில் வேலை ரீதியாக அதுலேயும் கவனமாக இருக்கணும். அங்கெல்லாம் இந்த மாதிரி கெட்ட பேர் வரும், என்ன இப்படி பண்ணிட்டார் அவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மூணாம் இடம் நாலாம் இடம் வலுக்கிறப்ப கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு, ஏன்னா புகழ் கேடு மரியாதை கே குறைவு வரும்னு இருக்கேன்ல, அதை விரயத்தை தவிர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சமநிலையில் இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக அந்த சூரியன் உதவுவார். ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறப்ப அபரிமிதமான அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த வேலையை ஆனால் செய்யணும். கேந்திரங்கள்னாலே உழைப்பு உழைப்பு இருக்கணும். நீங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு அங்கே இருக்கிறப்ப அந்த பூர்வ பாக்கியத்தை ஏற்றிக்கிற மாதிரி கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிக்கணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை தீவிரமாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் நம்ம தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் தப்பிக்கலாம். இல்லாட்டி ஓரளவு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு வித்தை திறமை இருக்குது, சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஐந்தில் இருக்கிற குரு பகவான் அப்படி தான் விடமாட்டார், அது இறங்க விடமாட்டார். உங்கள் அந்த என்ன சொல்கிறது, தற்பெருமை, தான் நல்லவன் சிறந்தவங்கிற தன்மையை விட விட விடுறதுக்கான வாய்ப்பை குறைச்சிடுவார் அவர். எப்போ அவருக்கு இடப்பெயர்ச்சியாகி ஆறுக்கு போகிறப்ப தான் நீங்கள் உங்கள் விட முடியும், வீக் ஆகிடுவீங்க. இப்போ ஐந்தில் இருக்கிற வரைக்கும் என்னதான் இருந்தாலும் நான் செஞ்சது கரெக்டு, நான் செய்கிறது சரி, அவங்க தான் தப்பு, இவங்க தான் தப்பு, இப்படிலாம் எண்ணங்கள் வரும். அதன் மூலம் மற்றவங்க சூழல்லாம் வலுக்கிறதால அவங்கெல்லாம் உங்களை பார்த்து என்ன சொல்கிறது, இந்த புகழ் கேடு வர்ற மாதிரி ஏதாவது வித்தியாசமாக பேசுகிறது, மன உளைச்சல் உங்களுக்கு வர்றது, நிம்மதி தூக்கம் இல்லாமல் விரயம் வர்ற மாதிரி ஆகிடும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் தீவிரமாக பண்ணிக்கணும், விடாமல். அதுதான் எந்திரிச்ச உடனே பண்ணுறது. இதை இது பண்ணாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் ப்ரஷ் பண்ணாமல் ஏஞ்சி காரியம் மாற்றுவீங்களா? கிளம்புற ஏஞ்சதும் ப்ரஷ் பண்ணுறது, மூஞ்சி கழுவுறதுன்னு பண்ணுவீங்கல்ல, அதை மாதிரி இந்த ஜ ஜப தியானத்தை பண்ணாதான் இந்த மாதம் சுமூத்தாக போகும். இல்லாட்டி தேவையில்லாத ம சிக்கல், உங்கள் முயற்சிகளில் வழி கான்ஃபிடெண்ட்டாக ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக பிஹேவ் பண்ணி பெரிய அளவு பகை விரோதம் பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.